Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. இன்றைக்கி நம்ம மசாலா பூரி கிழங்கு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான மசாலா பூரி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமா குட்டி குட்டியான பச்சை மிளகாய், அதுதான் கிடச்சிச்சாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் வேக வச்சுட்டு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்மர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்ய போகலாம். ஒரு பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். உருளைக்கிழங்கு மசாலா நாங்கள் எப்பயுமே செய்கிறோம், ஆனால் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒன்று வந்துட்டு ஆட் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஸோ நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஹோட்டல் ஸ்டைலில் அந்த உருளைக்கிழங்கோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வேணும் அப்படின்னும் பொழுது பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கணும். தனி மிளகாய் தூள் சேர்த்திங்க அப்படின்னா அந்த கலர் வந்துட்டு உங்களுக்கு வேறு மாதிரி மாறிடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். இப்போ இந்த மசாலாவோட இந்த உருளைக்கிழங்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது பூரி மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே வந்துட்டு நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்குமே செம்மையாக இருக்குங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசால் நம்ம செம்மையாக ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ நம்ம பூரிக்கு மாவு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பூரி மாவு உருண்டைகளை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது பூரி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. நான் வந்துட்டு இந்த பூரி மேக்கர் வந்துட்டு ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நீங்கள் யாராவது வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் போயிட்டு மீஷோவில் கூட செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அமேசான்லேயுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூரி மாவை அழகாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம பூரியை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ம்.
ஒவ்வொரு பூரியாக வந்துட்டு போட்டு எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி பூரி வந்து சூப்பராக பொங்கி வரும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுவும் நம்ம போடக்கூடிய பூரி வந்துட்டு சின்ன சைஸாக இருக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு பொங்கி வராது. இந்த உருளைக்கிழங்கு மசாலோட நீங்கள் பூரி மட்டும் இல்லைங்க, சப்பாத்தியுமே வந்துட்டு சாப்பிடலாம். தோசைக்குமே வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு மசால் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. எல்லா பூரியுமே வந்துட்டு புசு புசுன்னு சுட்டு எடுத்தாச்சு. பொதுவாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னு கேட்டால் பூரின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும், நைட்டு டின்னருக்காகட்டும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்களாம் வந்து லஞ்சுக்குமே வந்துட்டு பூரி கிழங்குனா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த பூரி கிழங்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நம்ம பூரி கிழங்கு ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? கிழங்கோட மணம் பார்த்தீங்கன்னா அந்த பெருஞ்சீரகம் நம்ம போட்டோம் இல்லையா, அந்த சீரகத்தோட அந்த பெருஞ்சீரகத்தோட மணத்தோட சூப்பராக இருக்கு. செம்மையா இருக்குங்க. நார்மலாக நம்ம செய்கிற அந்த பூரிக்கிழங்கை விட இந்த பெருஞ்சீரகத்தை நம்ம சேர்த்து செய்யும் பொழுது அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. இதில் நம்ம பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்து சாப்பிடலாம். ம் அசத்தலான பூரிக்கிழங்கு இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.